தேய்பிறையில் திருமணம் செய்யலாமா? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தேய்பிறையில் திருமணம் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி தான். நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் நல்லதையும் தரும் அப்படிங்கிறது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது அனுபவத்தில் தான் தெரியும். அப்படி ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, மற்றவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இந்த தேய்பிறை நாட்களில் சுப தின நாளாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் திருமணம் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது, செய்யாதீங்க. மீறி செஞ்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் அந்த திருமண வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி தான் இருக்கும். போக போக ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான மன ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே வந்து தாம்பத்திய பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ இப்படி மாற்றி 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 ஒரு பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய காலகட்டத்தை இவங்க உணரலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே இனிமேட்டு இந்த வாழ்க்கையை நம்மளால் தொடர முடியாது, நம்ம ஏன் பிரிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு இவங்க போயிடுவாங்க. அந்த மனநிலையை தவிர்க்கிறதுக்கு தான் நாள், கிழமை, நல்ல நேரம் இதெல்லாம் பார்த்து பார்த்து திருமணம் பண்ணுறாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி, என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் என்னதான் வந்து நம்ம நல்ல நேரம் பார்த்தாலும் சில பேருடைய வாழ்க்கை வந்து பிரிவை தானே சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் ஜாதகம் பார்க்குறது அப்படிங்கிறது சரியானவங்க கிட்ட பார்க்கணுங்க. அவங்க சொல்கிற விஷயம், அதாவது ஒரு குடும்ப ஜோசியராக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பளிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அதாவது பொருத்தம் பார்க்குறது அப்படிங்கிறது நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, பேர் பொருத்தம் நல்லா இருக்கா பண்ணலாமா அவ்வளோதான். அப்படி தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஒரு ஜாதகத்தை முழுசாக அலசி ஆராய்ஞ்சி பார்க்க சொல்லுங்கள். அதாவது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இந்த வீட்டுக்கு வந்தால் எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்களா, அவங்களுடைய கேரக்டருக்கு ஒத்து போகுமா, இப்படி அனைத்து வகையிலையும் பார்த்தாகணும். அதே மாதிரி ஒரு ஆண்மகன் அப்படின்னா அவனுடைய கேரக்டர் வைஸாக இருக்கட்டும், அவங்களுடைய வருமானமாக இருக்கட்டும், வளர்ச்சியாக இருக்கட்டும், இப்படி அனைத்து விஷயத்துலேயுமே அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இப்படி பார்த்து ஓகே சொல்லக்கூடிய திருமணம் மனப்பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனப்பொருத்தம் ஒன்றி போகும்போது கண்டிப்பாக அந்த திருமணம் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை சிறப்பாக.
திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்படி பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற ஒவ்வொரு தம்பதியரும், அதாவது கணவன் மனைவியாக வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோவை பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்கள் நல்ல மனதுக்கு நன்றிங்க.